Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பொம்மை சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸாக நம்ம போய் பார்க்கலாம். இங்கே நிறைய பொம்மை கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்குது. ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொம்மை கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படியே நம்ம பொம்மை வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு ஒவ்வொரு சாரியாக நம்ம ஆரம்பிப்போம். First saree Banarasi tissue collection ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாய்க்கு பனாரசி டிஷ்யூன்னு சொல்கிறாங்க. டிஷ்யூலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்கனான மெட்டீரியலாக சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து அழகாக ரெடிமேட் ப்ளவுஸ் சூப்பராக மேட்சப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்டருக்கு மேட்சப் வர மாதிரி இந்த கிரேலே ரெடிமேட் ப்ளவுஸ் அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபங்க்ஷன் வியராக அழகான கோல்டு வித் கிரே காம்பினேஷனில் அட்டகாசமாக இருக்குது இந்த சாரீ. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து சில்வர் ஷிஃபான் புட்டா சாரீ செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. சில்வர் ஜரி வர மாதிரி ப்ளஸ் ஸ்டோன் ஒர்க்ஸ் இருக்கிற மாதிரி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக க்ரீனில் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். ஸோ அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ வாங்க இன்னும் வந்து பொம்மை கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, முன்னாடிலாம் போய் பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து பனாரஸ்லேயே வந்து பைத்தானிக் சாரீ ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பைத்தானிக் கலெக்ஷனுங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். பைத்தானிக் அந்த பார்டரில் வந்து டிசைன் வருது இல்லையா, ஸோ பைத்தானிக் கலெக்ஷன் செமையாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், பனாரஸ் டிஷ்யூ டிஜிட்டல் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது. நல்லா ஃபங்க்ஷன் வியர்னால் ரொம்ப அழகாக இருக்குங்க. டிஷ்யூ கலெக்ஷன்லேயே டிஜிட்டல் பிரிண்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் நிறையா பொம்மைகள் இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், மணிப்பூர் காட்டன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாண்டில் பேக்ரவுண்டில் பிளாக்ல இருந்து ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்மளை welcome பண்ணுற மாதிரி உள்ளே வரும்போது இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இதுதான். ஸோ இந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது அழகான லாவெண்டர் பேஸில் வைர ஊசி காட்டன் சாரீ ஆயிரத்தி நூற்றி அறுபதுக்கு வைர ஊசி கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அழகான ஒரு லாவெண்டர் பேஸில் கொடுத்துருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் ஒரு பிங்க்கில் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். டோலா ஃபாயில் சாரீ எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்.
அடுத்த சாரீ பிச்சுவாயில் டிஜிட்டல் சாரீ, பிச்சுவாயில் டிஜிட்டல் பிரிண்ட் கலெக்ஷன் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருக்கக்கூடிய varieties. So double side border கலருக்கு மேட்சப் வர மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. அடுத்த saree Banaras tissue crew saree ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சுக்கு. ஸோ க்ரஷ் கலெக்ஷன் தாங்க இது. So Banaras tissue crush collection ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்து linen digital collection four seventy, low budget ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன். அடுத்த சாரியும் லெனின் டிஜிட்டல் தான், ஃபோர் செவன்ட்டி ருபீஸில் இருக்கக்கூடிய ஒரு variety of saree varieties. So இன்றைக்கி நம்ம பொம்மை கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.